நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் நாம் இன்று பேச இருப்பது மிகவும் கொடுமையான கொடூரமான ஒரு சோகமான நிகழ்வு. அதற்கு முன்பாக இயற்கை வளத்தை பாதுகாக்க இறுதி வரை போராடி இறுதியாக தன் உயிரையே கொடையாக கொடுத்துவிட்டு இந்த மண்ணுலகத்திலிருந்து விடைபெற்று விண்ணுலகம் சென்றுவிட்ட அன்பு சகோதரர் ஜெகபர் அலி அவர்களுக்கு Namadhumedai சார்பாகவும் Namadhumedai ஆதரிக்கும் அத்துணை நண்பர்கள் சார்பாகவும் நமது ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீரையும் காணிக்கையாக்குவோம். நண்பர்களே, அன்பு சகோதரர் ஜெகபர் அலி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் Pudukottai தெற்கு மாவட்டம் Thirumayam தெற்கு ஒன்றியத்தினுடைய சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளராக இருந்தவர். அது மட்டுமல்ல, அவர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினரும் கூட. அது மட்டுமல்ல, அவர் Pudukottai மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தினுடைய செயலாளர். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் ஒரு சுத்தமான நேர்மையான போராளி. எதற்காக போராடினார்? அந்த பகுதியில் இருக்கின்ற இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், அந்த பகுதியில் இருக்கின்ற மலைகளை பாதுகாக்க வேண்டும். எதற்காக பாதுகாக்க வேண்டும்? அந்த இயற்கை வளங்களும் அந்த மலைகளும் மக்களுக்கு சொந்தமானது, மக்களுக்கு பயன்பட வேண்டும். இன்னும் பல நூறாண்டுகள் இந்த மக்களுக்கு அது பயன் தர வேண்டும். அது அரசாங்கத்தின் சொத்து. அதை ஒரு சிலர் தங்களுடைய லாப நோக்கத்திற்காக சுயநலத்திற்காக திருடக்கூடாது, அபகரிக்கக்கூடாது என்று அவர் போராடினார். இது தவறா? அப்படி போராடிய அந்த நேர்மையான போராளி இன்று நம்மோடு இல்லை. இந்த செய்தி நமக்கு என்ன சொல்கிறது? அப்படி என்றால், அதிகாரமிக்கவர்களை நோக்கி கேள்வி கேட்டால், அநியாயத்தை நோக்கி கேள்வி எழுப்பினால், பலமிக்கவர்களை நோக்கி கேள்வி எழுப்பினால், திருட்டுக்கு கொள்ளைக்கு எதிராக போராடினால் கொல்லப்படுவோம் என்கின்ற செய்தியைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிறதா? எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்த நாடு? இந்த சமூகத்தில் நாம் அனைவரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால், ஓரளவு பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால், இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒரு சீரான முறையில் செல்ல வேண்டும். ஆனால் சமீபத்திய நிகழ்வுகள் தொடர்ந்து நமக்கு அச்சத்தை தருகிறது. ஒரு போராளி, ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கத்தில் பதவியில் இருந்தவர், ஒரு பொது தொண்டில் எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு நபர், இவ்வளவு அடையாளங்கள் இருந்த ஒரு நபருக்கே இந்த கதி என்றால், அங்கும் இங்கும் எந்த அடையாளமும் இல்லாமல் தன்னுடைய நீதிக்காக, நேர்மைக்காக, தன்னுடைய நியாயத்திற்காக போராடி கொண்டிருக்கும் பல நபர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அவர்களுக்கெல்லாம் என்ன கதி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்வி அல்லவா நம்மிடம் எழுகிறது.
அப்படி கொல்லப்படும் அளவிற்கு ஜபகர் அலி என்ன செய்து விட்டார்? அரசாங்க சொத்தை திருட வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் முறையிட்டார். இது தவறா? அவர் இறப்பதற்கு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பாக இருந்து தொடர்ந்து அவர் கடுமையாக போராடி வந்தார். கிராம நிர்வாக அலுவலரில் ஆரம்பித்து மாவட்ட ஆட்சியர் வரை அவர் பார்க்காத அதிகாரிகளே கிடையாது. அத்தனை பேரையும் பார்த்தார், பலமுறை பார்த்தார், அத்தனை ஆவணங்களையும் கொடுத்திருக்கிறார், அத்தனை ஆதாரங்களையும் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். யாரும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக சம்பந்தப்பட்டவர்களுக்கே அந்த புகார்களை அனுப்பியிருக்கிறார்கள். அதை நாம் சொல்லவில்லை, Namadhumedai சொல்லவில்லை. அவர் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துவிட்டு வெளியில் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அது பொதுத்தளத்தில் இருக்கிறது. இதுவரை பார்க்காதவர்கள் தயவு செய்து அவசியம் அந்த பேட்டியை பாருங்கள். இந்த கொலையினுடைய முழு பின்னணியும் எல்லோருக்கும் எளிதில் விளங்கும். இந்த ஜகபர் அலி அவர்கள் நீதிமன்றம் சென்று இந்த Pudukottai மாவட்டத்தில் முறையற்று செயல்படும் அனைத்து குவாரிகளையும் மூட வேண்டும் என்று உத்தரவை பெற்று வந்தவர். அதன் பிறகு தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டு தொடர்ந்து போராடி வந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இவர் இன்று கொலையுண்டு இருக்கிறார் என்றால் அந்த கொலையை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் அல்ல. இவர் கொடுத்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாறாக குற்றவாளிகளோடு கள்ள உறவு வைத்திருந்த அத்தனை அரசு அதிகாரிகளும் குற்றவாளிகள். அவர்கள் அத்தனை பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதுதான் நியாயமாக இருக்கும், அறமாக இருக்கும். ஒருவர் போராடினால் கொன்று விடுவார்கள். பிறகு யார்தான் போராடுவார்? யார்தான் மக்களுக்காக நிற்பது? இந்த போக்கு எங்கு கொண்டு இந்த சமுதாயத்தை விடும்? ஆகவே தயவு செய்து இந்த கொலைக்கு விரைந்து நீதி கேட்க, விரைந்து நீதி கிடைக்க எல்லோரும் முன்வர வேண்டும். எல்லா ஊடகங்களும் இதை வலியுறுத்த வேண்டும். எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வலியுறுத்த வேண்டும். இதுதான் Namadhumedai யின் விருப்பம். இந்த நிலையில் இந்த கொலை சம்பந்தமாக ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நேற்று எக்ஸ் தளத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள்.
அந்த அறிக்கையில் மிக தெளிவாக, மிக நேர்மையாக, உள்ள சுத்தியோடு ஒவ்வொரு வார்த்தைகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் பிழை என்று ஒரு வார்த்தை அல்ல, ஒரு எழுத்தை கூட எவரும் சுட்டிக்காட்ட முடியாது. அவ்வளவு பொறுப்பாக அந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது. நானும் படித்து பார்த்தேன். அவர் என்ன கேட்கிறார்? இறந்து போனவர் தொடர்ந்து அரசு அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டு இருக்கிறார், உரிய ஆவணங்களை கொடுத்திருக்கிறார், தொடர்ந்து போராடி வந்திருக்கிறார். எந்த அரசு அதிகாரியும் அவருடைய புகாரை செவிமடுக்கவில்லை. மாறாக குற்றவாளிகளோடு, அந்த திருடர்களோடு கைகோர்த்து செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே அனைவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக வாகனம் ஓட்டியவர் மற்றும் சிலரை மட்டும் கைது செய்துவிட்டு இந்த விஷயத்தை திசை திருப்பிவிடக் கூடாது என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இவ்வளவு பொறுப்பாக ஒரு கோரிக்கை வைத்த எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து இந்த திமுக அரசாங்கத்தில் சட்டத்துறை அமைச்சராக இருக்கின்ற இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த, இன்னும் குறிப்பாக இறந்து போன அன்பு சகோதரர் ஜெகபர் அலி அவர்களுடைய தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்ற மரியாதைக்குரிய சட்ட அமைச்சர் Raghupathy அவர்கள் பதில் அறிக்கை விடுகிறார். எதற்காக Eddapaddipalaniswami அவர்கள் அவசரப்படுகிறார், ஒரு புரிதல் இல்லாமல் அறிக்கை வெளியிடுகிறார் என்றெல்லாம் கேட்கிறார். எது புரிதல் இல்லாத அறிக்கை? எது அவசரமான அறிக்கை? அவசரப்பட்டால் என்ன தவறு? இறந்து போனது எங்கள் அதிமுக காரர். அதிமுக காரர் இருந்தால் எங்களுடைய பொதுச் செயலாளர் தானே கேட்பார், வேறு யார் கேட்பார்? அதில் என்ன தவறு கண்டீர்கள் நீங்கள்? அவர் கேட்ட கேள்விக்கு தான் நீங்கள் பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு இது அவருடைய அறிக்கையை விமர்சிக்க கூடாது. அவர் ஆட்சியில் நடந்த நிகழ்வுகளை இங்கே ஒப்பிட்டு பேசக்கூடாது. அது இறந்தவருக்கு நீங்கள் செய்கின்ற துரோகம். ஒரு சட்ட அமைச்சராக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் நீங்கள் தட்டி கழிக்கக்கூடாது. அது இந்த மக்கள், இந்த மாவட்ட மக்கள், குறிப்பாக திருமயம் தொகுதி மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். Namadhumedai இந்த தருணத்தில் வலியுறுத்துவது இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒன்று, இந்த கொலைக்கு பின்னால் திரைமறைவில் இருக்கும் அத்தனை கயவர்களையும் உடனடியாக இந்த அரசு கைது செய்து தண்டிக்க வேண்டும். இரண்டு, இறந்து போன சகோதரர் ஜெகபர் அலி அவர்களுடைய செயல் என்பது இந்த நாட்டிற்கானது, இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்கானது. அரசாங்கத்தின் சொத்தை பாதுகாக்க போராடி இறந்திருக்கிறார். ஆகவே அவருடைய தியாகத்தை மதித்து அங்கீகரித்து இந்த அரசாங்கம் அவருடைய குடும்பத்திற்கு இழப்பீடாக குறைந்தபட்சம் பத்து கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எந்த பொறுப்பும் இல்லாமல், தன்னை பற்றி கவலை இல்லாமல், தன் குடும்பத்தை பற்றி கவலை இல்லாமல், சட்டத்திற்கு புறம்பாக சாராயத்தை காய்ச்சியும் குடித்தும் இறந்து போனவர்களுக்கெல்லாம் பத்து லட்சத்தை கொடுத்த இந்த மாடல் அரசு இப்பொழுது கொலையுண்டு இருக்கின்ற இந்த உண்மையான சுத்தமான நேர்மையான போராளி அன்பு சகோதரர் ஜெகபர் அலி அவர்களுடைய தியாகத்தை மதித்து அவருடைய போராட்டத்தை அங்கீகரித்து அவருடைய குடும்பத்திற்கு உடனடியாக குறைந்தபட்சம் பத்து கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும். அதற்கு மேலும் கொடுத்தாலும் தகும். ஏனென்றால் அவர் போராடியது மக்களின் சொத்தை பாதுகாக்க, அரசாங்கத்தின் சொத்தை பாதுகாக்க. ஆகவே அரசாங்கம் குற்றவாளிகளை விரைந்து தண்டிக்க வேண்டும். அதுபோல இறந்து போன சகோதரர் ஜெகபர் அலி அவர்களுடைய குடும்பத்திற்கு பத்து கோடி ரூபாய் நஷ்டீடாக வழங்க வேண்டும் என்று Namadhumedai வலியுறுத்துகிறது. தொடர்ந்து இந்த விஷயத்தில் நீதி கிடைக்க, நியாயம் கிடைக்க அனைத்து ஊடகமும் அனைத்து சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு தனி மனிதனும் தொடர்ந்து போராட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் முன்வைக்கின்றது Namadhumedai. நன்றி, வணக்கம்.